ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? Weight loss series day ten. வீட்டில் இருக்க பெண்களாகட்டும், ஆஃபீஸ் போகிற பெண்களாகட்டும், யாருமே உங்கள் ஹெல்த்தை வந்து நீங்கள் கேர் பண்ணிக்கிறதே இல்லை. உங்களுக்குன்னு ஒழுங்கான ஃபுட்டு எடுத்துக்கிறதே இல்லை. வீட்டில் இருக்க எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிட்டா பத்தாது, நம்மளே நம்ம கொஞ்சம் கேர் பண்ணால் தான் நம்மளும் ஹாப்பியாக இருக்க முடியும். இதுக்காக தான் நம்ம சேனலில் வெயிட் லாஸ்ன்னு மட்டும் நம்ம சொல்லலை, நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக சேர்த்து தான் ஃபுட்டு சொல்கிறோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. மார்னிங் எந்திரிச்ச உடனே ஓவர் நைட் சோக் பண்ண வெந்தய வாட்டர் எடுத்துக்கோங்க. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அப்புறமா ஏதாவது டீடாக்ஸ் ஜூஸ் எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி வந்து பாவக்காய் ஜூஸ் தான் எடுத்துக்கிட்டேன். இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது, குட்டீஸுக்கும் நல்லாவே கொடுக்கலாம். அப்புறம் என்னுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இன்றைக்கி ரெண்டு இட்லி எடுத்துக்கிட்டேன், ஒரு ஆம்லேட் எடுத்துகிட்டு, ஒரு கொஞ்சோண்டு கோவா எடுத்துக்கிட்டேன், கொய்யாப்பழம் எடுத்துக்கிட்டு, நெக்ஸ்ட்டு வந்து கொத்தமல்லி புதினா போட்ட சட்னி வந்து எடுத்துக்கிட்டேன். நல்லா கொத்தமல்லி புதினாலாம் நிறையா போட்டு சட்னி வச்சோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வீட்டில் சமைக்கிற ஃபுட்டு வச்சு தான் நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஃபுட்டு எடுத்து ஹெல்த்தியாக ஃபுட்டு எடுத்து வெயிட் லாஸ் பண்ணுங்கள், ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மா மிட் மார்னிங் பதினோரு மணி பன்னெண்டு மணியை போல் வந்து கிரேவிங்ஸ் உங்களுக்கு இருக்குது, ஸ்வீட் சாப்பிடணும் போலலாம் இருக்குன்னா இந்த மாதிரி மோர் அடித்து குடிங்க, கிரேவிங்ஸ் ரொம்பவே கம்மியாகும். ஸ்வீட் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணோம்னா நம்ம வெயிட் லாஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மோர் இப்படி அடித்து குடிக்கும்போது டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். அப்புறம் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து எப்போவுமே ஒரு பவுல் வந்து அளவு வச்சுக்கோங்க. ரைஸு ரைஸ் வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க. வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு, காய்கறி எது வந்து நிறையாவே எடுத்துக்கோங்க. அது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். நான் ஒரு பவுல் அளவு ரைஸ் எடுத்துகிட்டு குக்கும்பர் எடுத்து ப்ரான் தொக்கு தான் வச்சுருந்தேன். இதை வச்சு என்னுடைய லஞ்சை சூப்பராக டேஸ்ட்டாகவே முடிச்சிட்டேன். ஈவினிங் டைமில் காஃபி டீ குடிக்கிறவங்க யாராக இருந்தாலுமே சுகர் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து தான் மில்க்கு தான் எடுத்துக்குவேன். நான் வந்து இதில் சுகர் ஆட் பண்ணாமல் வெறும் மில்காகவே எடுத்துக்குவேன். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு டைம் கிடைச்சா மார்னிங் ஆர் ஈவினிங் வந்து ஒரு half an hour one hour walking பண்ணுங்கள். வாக் பண்ணுறதுனால நம்ம வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். யாராக இருந்தாலுமே, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைங்களா யாராக சின்ன பிள்ளைங்க மோஸ்ட்லி ஆக்டிவாக இருக்கனால அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நம்ம வந்து வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருப்போம். ஸோ நம்ம வந்து ஈவினிங் டைமில் ஒரு one hour half an hour walking பண்ணும்போது நம்ம உடம்பு வந்து நல்லாவே ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இந்த கை கால் வலி, மூட்டு வலி, இந்த டயர்ட்னஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை இருக்காது. நல்ல ஒரு பிரிஸ்காக இருக்கும். ஸோ நீங்கள் யாராக இருந்தாலுமே கொஞ்சம் நேரம் உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் வாக்கிங் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இன்றைக்கி நைட்டு டின்னர் வந்து நான் குக்கும்பர் தோசை தான் எடுத்துக்கிட்டேன். உண்மையிலே இது சூப்பர் டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. பருப்பு துவையல் எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு கோவா எடுத்து என்னுடைய நைட் டின்னர் சூப்பராக முடிச்சிட்டேன். இந்த மாதிரி வெயிட் லாஸ் ரெசிபிக்கு வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.